Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஆரோக்கியமான குதிரைவாலி அரிசியில் தோசை எப்படி கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு சைடிஷாக சிதம்பரம் ஃபேமஸான முட்டை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. குதிரைவாலி அரிசி தோசையை எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக அளந்து கரெக்டாக நம்ம மாவு அரைக்கிறது, அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் நல்லா கோபுரமாக குதிரைவாலி அரிசி வந்து அளந்து எடுத்துக்கிறேங்க. குதிரைவாலி அரிசி வந்து நம்ம கேழ்வரகு மாதிரி சின்ன சின்னதாக தாங்க இருக்கும். இதுவும் ஒரு வகையான அரிசி தாங்க. நம்மளுடைய முன்னோர்களெல்லாம் இதை வடித்து சாப்பிடுவாங்கங்க. இப்பயுமே நம்ம சாப்பிட்லாம். நமக்கு சீக்கிரமாக கிடைக்கிறது இல்லாதனால நம்ம சாப்பிட்றது இல்லைங்க. ஒரு கப் குதிரைவாலி அரிசியை தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதில் புழுதி தூசி ஏதாவது இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி கை வச்சு நல்லா முறுக்கி பிசைஞ்சு ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணுறப்ப கையால் வச்சு ஃபில்ட்ரு பண்ணாதீங்க. இந்த மாதிரி வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா அது சின்ன சின்ன அரிசியாக இருக்கிறதுனால கீழே இறங்காது, அந்த வடிகட்டிலேயே நின்றுக்குங்க. இதே மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குதிரைவாலி அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாங்க. தண்ணி பிடிச்சி வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ திரும்ப இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இன்னொரு பவுலில் நம்ம ஒரு கப் குதிரைவாலி அரிசி எடுத்துருக்குறோங்க. அதுக்கு கால் கப் அளவுக்கு நான் முழு உளுந்து, தோல் இல்லாத உளுந்து எடுக்கிறேங்க. தோலோடு இருக்கிற உளுந்து எடுத்தாலும் கோபுரமாக அளந்து எடுத்துக்கோங்க கால் கப் அளவுக்கு. அது கூட கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிங்க. வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி இந்த உளுந்தையும் வெந்தயத்தையும் ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா தண்ணியில் நல்லா கழுவி வச்சுக்கலாங்க. நீங்கள் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே கழுவிட்டு தாங்க ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் கழுவக்கூடாது அரிசி பருப்பை. இப்போ நான் உளுந்தையும் கழுவிட்டேன். தண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டுக்கிறாங்க. இப்போ குதிரைவாலி அரிசியும் உளுந்தும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. ஊறினதுக்கு அப்புறம் தான் நம்ம இன்றைக்கி அரைக்கணும். நான் இன்றைக்கி மிக்சியை பயன்படுத்தி தாங்க அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரை பயன்படுத்தி வேணாலும் அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. உளுந்து நல்லா ஊறி உப்பி வந்திருக்கு. அரிசியும் நல்லா ஊறி உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம அரைக்கிற மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி முதல்ல ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குதிரைவாலி அரிசியை ஆட் பண்ணிக்கிங்க. இந்த அரிசி ரொம்ப தண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் தண்ணி சேர்த்து அரைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்து அரைங்க. பாருங்கள், இப்போ அரைப்பட்டிருக்கு. கொஞ்சம் அரைப்படலை, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் கூலிங் வாட்டர் யூஸ் பண்ணி அரைக்கிறேங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான வாட்டர் யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்ச அந்த குதிரைவாலி அரிசி மாவு வந்து ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அரிசி மாவு நல்லா நைஸாக இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கையில் எடுத்தோன்னா ஒட்டுற பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற பதத்துக்கு இருக்கணும். திரும்ப அதே மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற உளுந்தை ஆட் பண்ணிக்கலாங்க. உளுந்தையும் வெந்தயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு அரைங்க. தண்ணி பத்தாட்டி கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து அரைங்க. ஒரே தடவையில் தண்ணி ஊற்றி அரைக்க வேணாம். இப்போ நான் உளுத்த மாவும் நல்லா அரைச்சிட்டேன். அதையும் அந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு கை வச்சு நல்லா கரைச்சிக்கிங்க. நீங்கள் ஸ்பூன் வச்சு கரண்டி வச்சு கரைக்கிறத விட கை வச்சு கரைச்சிங்கன்னா மாவு நல்லா புளிப்பாக வரும். உங்களுக்கு தோசையும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வருங்க. இப்போ நல்லா நான் கரைச்சிட்டேன். கரைச்ச மாவை வந்து மூடி போட்டு ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுக்கலாங்க. இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா மாவு புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். திறந்த உடனேயுமே அந்த புளிப்போட வாசனை தெரியுதுங்க. இப்போ நல்லா நமக்கு கரெக்டான பதத்துக்கு மாவு நல்லா புளிச்சு தயாராக இருக்குங்க தோசை ஊற்றுறதுக்கு. இப்போ வாங்க நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் தோசைக்கல் வச்சுக்கலாங்க. தோசைக்கல்ல ஒரு கரண்டி மாவு எடுத்துக்கலாங்க. மாவு எடுத்துகிட்டு நம்ம எப்பொழுதும் தோசை வார்க்கிற மாதிரி தோசை வார்க்கலாங்க. நம்ம அரிசி மாவு தோசை எப்படி வார்ப்போமோ அதே மாதிரி குதிரைவாலி அரிசி மாவு தோசை வார்த்தாலும் உங்களுக்கு சூப்பராக எம்மியாக வருங்க. அதோட டேஸ்ட்டும் சுவையும் அவ்வளோ ஒரு பக்காவாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி தோசை ஊற்றி செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் குதிரைவாலி அரிசி வாங்கி தாங்க தோசை சுட்டு செய்வீங்க. மேலே கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுங்க வேகிறதுக்கு. சிம்மை அடுப்பில் வச்சு வேக வைங்க. இப்போ பாருங்கள், வெந்த இடம்லாம் கலர் இப்படி இருக்குது, வேகாத இடம்லாம் மாவு மாதிரி இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இப்போ ஓரங்கள்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா முருகல் ஆகிறதுக்கு கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இந்த கரண்டியை வச்சு எடுத்தோன்னா உங்களுக்கு ஈஸியாக வருங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டு இன்னொரு பக்கம் வேக வச்சுக்கலாங்க. ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், ரொம்ப மொறு மொறுன்னு இருக்குங்க. அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குங்க இந்த குதிரைவாலி அரிசி தோசை. மேலே கொஞ்சம் உங்களுக்கு தேவையான எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணிக்கிங்க. நெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இந்த தோசையை நமக்கு சூப்பராக மொறு மொறுன்னு கிறிஸ்பியான குதிரைவாலி தோசை வந்து தயாராகிடுச்சிங்க. திரும்ப இன்னொரு தோசை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அடியில் எண்ணெய் தடவிக்கலாம். எனக்கு எண்ணெய் தேவையில்லை என்னுடைய தோசைக்கல்லுக்கு, உங்களுடைய தோசைக்கல்லை பொறுத்ததுங்க அது. திரும்ப ஒரு தோசை ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு பாருங்கள். கலரும் நல்லா மாறி வந்துருச்சு. திரும்ப திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுட்டு இந்த பக்கம் நல்லா வேகட்டும். ஒரு நிமிஷம் வெந்த பிறகு இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான ஆரோக்கியம் நிறைந்த குதிரைவாலி அரிசி தோசை வந்து தயாராகிடுச்சிங்க.
நம்ம தோசைக்கு சைடிஷ்ஷான சிதம்பரம் ஃபேம் சிதம்பரத்தில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய முட்டை சட்னி தாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி நாலு முட்டை எடுத்திருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை இலைகள், உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலைகள் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கடுகு, மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் கலந்தது வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முட்டையை வந்து ஒரு பவுலில் உடச்சி செக் பண்ணிக்கலாங்க. ஒரு சில டைம் முட்டை வந்து கெட்ட முட்டையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு பவுலில் உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம முட்டை சட்னி வைக்க ரெடி பண்ணலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாலு முட்டையும் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாங்க. நமக்கு நாலு முட்டையுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க இந்த சட்னி அளவை பயன்படுத்தி, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் அதோட அதிகமாக செஞ்சிங்கன்னா அளவுகளை வந்து கூட்டிக்கணும். இப்போ நம்ம முட்டை எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க நம்ம முட்டை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணல் நல்லா சூடாகணும். சூடான பிறகு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு நம்ம வச்சுருக்கிற கடுகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. அது பொரிஞ்ச பிறகு அது கூட ஆறு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் கீரல் போட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடியை பொடியாக வேணாலும் பச்சை மிளகாயை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நைஸாக பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கிங்க. இப்போ வெங்காயம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்ததுங்க. எனக்கு ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக இருக்கிறதுனால இந்த வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. முட்டை சட்னிக்கு தேவையான அளவு உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கும். உப்பை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிக்கலாங்க. இந்த முட்டை சட்னி வந்து சிதம்பரத்தில் ரொம்ப ஃபேமஸ்ங்க. என் ஃப்ரெண்டு எனக்கு சொன்னாங்க. அதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கூட நானும் ஷேர் பண்ணுறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு இதுக்கு மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் அதை நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மசாலா நல்லா குக் ஆகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. மசாலா நல்லா வேகணும். அதில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போய் தக்காளி வெங்காயத்து கூட நல்லா சேர்ந்து வரணும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. இடையில இடையில கிளறி கொடுங்க, ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கும். அதனால் இப்போ நல்லா கொதிருச்சு கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உடச்சி வச்சுருக்கிற நாலு முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு உடனே கரண்டி வச்சு கிளறுங்க. அப்போ தான் நமக்கு எல்லா முட்டையும் ஈவனாக பொரிஞ்சு வெந்து வருங்க. அப்போ தான் நமக்கு சட்னி நல்லாயிருக்கும் இட்லி தோசை கூட செஞ்சு சாப்பிட்றப்ப. இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்துகிட்ருக்கு. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு கை விடாத கிளறிட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக முட்டை எல்லா பக்கமும் உடஞ்சி வரும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முட்டைலாம் நல்லா பொரிஞ்சு நமக்கு சட்னி நல்லா முட்டை சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தோசை கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இந்த தோசைன்னு கிடையாது, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.